Hello friends, welcome to Keep Saving YouTube channel. நான் உங்கள் ரேதி பேசுகிறேன். நீங்கள் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? நான் சூப்பராக இருக்கீங்க. இன்றைக்கி ஒரு சூப்பரான யூபிஐயில் ஒரு அப்டேட்டோட தான் உங்கள் கூட ஷேர் பண்ண இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்திருக்கேன். ஸோ இனிமேட்டு நம்ம எல்லாருமே வந்துட்டு ஜிபே, ஃபோன்பே, பேடிஎம் யூஸ் பண்ணி தான் நம்மளுடைய பேமெண்ட் பண்ணிட்டு இருக்கோம் இல்லைங்களா? இனிமேல் நீங்கள் இந்த மாதிரி upi payment பண்ணும்போது நாம் எல்லாருமே வந்துட்டு அந்த நாலு டிஜிட்ஸ் இல்லைனா ஆறு டிஜிட்ஸ் நம்பர் போட்டு தான் நம்மளுடைய பேமெண்ட் பண்ணுவோம் இல்லைங்களா? இனிமேல் அந்த பின் நமக்கு தேவையில்லைங்க. நம்மளுடைய ஃபேஸ் ஐடி இல்லைன்னா நம்மளுடைய ஃபிங்கர் பிரிண்ட் மட்டும் போதும். ஈஸியாக நம்மளுடைய பேமெண்ட் நம்ம பண்ணிக்கலாங்க. ஸோ இது வந்துட்டு அக்டோபர் எட்டாம் தேதி இந்த மாதத்துலேருந்து நமக்கு வந்துட்டு அமலுக்கு வந்திருக்கு. Global fintech festival two thousand twenty five மும்பையில் இந்த திட்டத்தை நமக்கு என்பிசின்னு சொல்லக்கூடிய upi நிர்வகிக்கக்கூடிய அமைப்பு வந்து இந்த சூப்பரான அப்டேட்டை கொண்டு வந்திருக்காங்க. ஸோ நீங்கள் டெய்லியும் வந்துட்டு ஒரு நாளைக்கு எத்தனை டைம் upi payment பண்ணுறீங்க? பத்து டைமா இல்லை இருபது டைம் பண்ணுறீங்களா? இனிமேல் அந்த பின் போடும் வேலை இல்லைன்னா எப்படி இருக்கும்? சந்தோஷமாக இருக்கும் இல்லைங்களா? இனிமேல் உங்கள் ஃபோனை நீங்கள் அன்லாக் பண்ணுற மாதிரி தாங்க. ஒரு விரல் ரேகை, அதாவது உங்களுடைய ஃபிங்கர் பிரிண்ட் இல்லைன்னா உங்களுடைய முகத்தை பார்த்து upi payment ஈஸியாக பண்ணிக்கலாங்க. இதுக்கு முன்னாடி எப்படி இருந்தது நமக்கு எல்லாருக்குமே தெரியும். நாம் ஒரு பேமெண்ட் பண்ணணும்னா நம்மளுடைய ஆப்பை ஓப்பன் பண்ணணும், அமௌண்ட்டை போட்டு கடைசியில் அந்த நாலு நம்பரை இல்லைன்னா ஆறு நம்பரை பின் போடுவோம் இல்லைங்களா? சில டைம் வந்துட்டு நானே கூட கடையில் ஜிபே பண்ணும்போது நம்மளுடைய பின் யாரோ பார்த்துடுவாங்களோன்னு சொல்லி ஃபோனை மறைச்சி மறைச்சி நான் வந்துட்டு பின் போட்டிருக்கேன். அந்த மாதிரி எத்தனை பேர் நம்மளுடைய பாஸ்வேர்டு பின் நம்பர் தெரியக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மறைச்சி பேமெண்ட் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு வீடியோவுக்கு கீழே கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், நானும் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். ஸோ இனிமேட்டு அந்த ஒரு பயமே இல்லைங்க. நம்ம ஈஸியாக வந்துட்டு நம்மளுடைய ஃபிங்கர் பிரிண்ட் இல்லைன்னா ஃபேஸ் ஐடியை பார்த்து எந்த ஒரு பயம் இல்லாமல் நம்மளுடைய பேமெண்ட்டை ஈஸியாக பண்ணிக்க முடியுங்க. இது ரொம்ப ரொம்ப சிம்பிள் தாங்க. நீங்கள் பேமெண்ட் பண்ணும்போது பின் கேட்குற இடத்துல இனிமேல் உங்கள் ஃபோனில் கைரேகை வைக்கிறீங்களா இல்லைனா ஃபேஸ் ஐடி பார்க்குறீங்களான்னு கேட்கும். நீங்கள் இதை உங்கள் ஃபோனில் செட்டிங்ஸ் மூலமாகவே நீங்கள் ஆக்டிவேட் பண்ணிக்கலாங்க. இன்னொரு விஷயம் என்னென்னா, ஆதார் மூலமாக பின் செட் பண்ணுறதுங்க. இது ரொ இன்னும் பெரிய விஷயந்தான். முதல் முறையாக upi ஆப் ஓப்பன் பண்ணுறவங்களுக்கோ இல்லைன்னா டெபிட் கார்டு இல்லாதவங்களுக்கு பின் செட் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும் இல்லைங்களா? இனிமேல் ஆதார் கார்டை வச்சு அதில் இருக்கிற உங்களுடைய ஃபேஸ் அத்தன்டிகேஷன் சொல்லக்கூடிய முக அங்கீகாரத்தை பயன்படுத்தியே ஈஸியாக நீங்கள் பின் செட் பண்ணிடலாங்க. இந்த upi பேமெண்ட்டில் கொண்டு வந்த இந்த அப்டேட்டால் என்னென்ன யூசேஜ் என்னன்னு தெரியுங்களா? இப்போ வந்துட்டு ஈஸியாக நம்மளுடைய பேமெண்ட் பண்ணிடலாம் இல்லைங்களா? இப்போ கடையில் போய் நின்று அவசரமாக பே பண்ணணும்னு நினைக்கும் போது டக்குன்னு நம்ம நம்பர் போடுறதுக்கு பதிலாக நம்மளோட ஃபிங்கர் பிரிண்ட்டை வச்சிடலாம். ஸோ இது ஒரு சேஃப்டியான ஒரு அப்டேட்டுன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா பின்னை வந்துட்டு நம்ம போடும்போது யாராச்சும் பார்த்துடுவாங்களா, அப்படி நம்ம பின் யாருக்கோ தெரிஞ்சிடுமோ நம்ம பயந்து எத்தனை டைம் மறைச்சி மறைச்சி நம்ம பின் போட்டிருக்கோம் இல்லைங்களா? ஸோ இந்த பின்னை விட இது பயோமெட்ரிக் வந்து ரொம்ப ரொம்ப சேஃப் அண்ட் செக்யூராக இருக்கும். வேறு யாரும் நம்மளை தவிர பே பண்ணவே முடியாது இல்லைங்களா? ஸோ எல்லாரும் இதை யூஸ் பண்ணிக்கலாம். டெபிட் கார்டு இல்லாதவங்க, வயசானவங்களுக்கு எல்லாருக்குமே பின் போடுறதை விட கைரேகை வைக்கிறது ரொம்ப சுலபமாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ இது ஒரு சூப்பரான அப்டேட்டுன்னே சொல்லலாம். உங்களுக்கு இது ஃப்யூச்சரில் வந்த உடனே நீங்கள் யூஸ் பண்ணுவீங்களா, இல்லை இன்னும் எனக்கு பின்னு தாங்க பெஸ்ட்டு அப்படின்னு நினைக்கிறீங்களா சொல்லிட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருந்தா நம்ம வீடியோக்கு லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலையும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.